வணக்கம் பிரதர், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா டெல்லில் ஐ ஃபைவ்ல fifth generation eight G B RAM, two fifty six G B S S D, one G B NVIDIA graphics கார்டோட இருக்குது. So one G B NVIDIA graphics card இருக்காட்டிக்கு உங்களுக்கு வந்து AutoCAD, Photoshop, CorelDRAW, multimedia அந்த மாதிரி ஸ்டார்டிங் லெவலில் இருக்கிற நண்பர்கள் பழகிறதுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். லேகிங் அந்த மாதிரி இருக்காதுங்க. ஸ்க்ரீன் சைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து fifteen point six inch full H D டிஸ்பிளேவோட வந்திருக்கு. இந்த நம்பர் லாக் வந்து நமக்கு தனியாக வர மாதிரி வந்திருக்கு. இந்த லேப்டாப்போட ப்ரைஸ் நம்ம தரது பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தர நண்பா. இதில் ஒரு குவான்டிட்டி தான் வந்திருக்கு. ஸோ நண்பர்கள் வந்து எந்த அளவுக்கு குயிக்காக புக் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். ப்ராசர் பார்த்தீங்கன்னா இன்டெல் கோர் ஐ ஃபைவ்ல fifth generation eight G B RAM, two fifty six G B S S D, one G B NVIDIA graphics card, fifteen point six inch full H D டிஸ்பிளேவோட வந்திருக்கு. பேட்டரி பேக்கப் பார்த்தீங்கன்னா நமக்கு டூ ஹவர்ஸ் ப்ளஸ், அதாவது ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே தரலாங்க. இதில் ஒரு குவான்டிட்டி தான் வந்திருக்குங்க. இந்த லேப்டாப்போட ப்ரைஸ் நம்ம தரது பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரோம். ஸோ நண்பர்கள் வந்து எந்த அளவுக்கு குயிக்காக புக் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். இதில் ஒரு குவான்டிட்டி தான் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி லேப்டாப் டெஸ்க்டாப் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, thank you.